Hello friends, welcome to V J Info channel. B S N L வாடிக்கையாளர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா BSNL நிறுவனம் ஒரு முக்கிய அறிவிப்பு விட்டுருக்கு. அது என்னன்றதை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். BSNL நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா இடத்துலயும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஜி சேவையை வந்து பார்த்தீங்கன்னா ச- தொடங்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அனை அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இலவசமா ஃபோர் ஜி சிம் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ ஜனவரி பதினாறாம் தேதி முதல் வந்து பார்த்தீங்கன்னா பழைய சிம் கார்டு யூஸ் பண்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டேட்டா சேவை வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்க மொபைல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி பதினாறு முதல் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்நெட் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகாது. ஸோ இது தவிர்க்கும் பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி பதினாறுக்குள்ள அருகில் உள்ள BSNL ஆஃபீஸ் போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க இலவசமா ஃபோர் ஜி சிம் கார்டை வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணிக்கலாம். Four G SIM card change பண்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஆதார் கார்டு ஜெராக்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா BSNL கார்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிவ்ல இருக்கணும். அது ரெண்டு மட்டும் இருந்தால் போதும். நீங்க அருகில் உள்ள BSNL ஆஃபீஸ் போனீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா இலவசமாகவே four G SIM card upgrade பண்ணிப்பாங்க. அப்படி அப்கிரேட் பண்ணாத பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி பதினாறு முதல் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்நெட் சேவை வந்து பார்த்தீங்கன்னா உங்க மொபைல்ல ஒர்க் ஆகாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் ரெகுலரா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.